அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய போலி பேராசிரியருடைய அடுத்த வண்டவாளம், அவர் பேராசிரியர் பேராசிரியர் என்று சொல்லிக்கொண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை கிட்டத்தட்ட பத்து பதினோரு ஆண்டு காலம் பேராசிரியராக சாஸ்திரா பல்கலைக்கழகத்திலும் கற்பகம் பல்கலைக்கழகத்திலும் வேலை பார்த்திருக்கிறார். அதில் கற்பகம் பல்கலைக்கழகத்தில் மாஸ்டர் டிகிரிலாம் கொண்டு வந்தார். M S C I applied astrology, M A astrology, MPhil astrology என்றெல்லாம் பல்வேறு பிரிவுகளை உருவாக்கி மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார். ஆனால் அவர் பிஹெச்டி என்று வரும்பொழுது ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு கைடு எட்டு பேருக்கு கைட் பண்ணலாம். எட்டு பிஹெச்டி அவரால் கொடுக்க முடியும். ஆனால் அவர் இதுவரைக்கும் எத்தனை பேருக்கு பிஹெச்டி கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. ஏன் அவரால் பிஹெச்டி கொடுக்க முடியவில்லை அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. இது ரெண்டு கேள்விக்கும் நானே பதிலே சொல்லிடுறேன். ஸோ அவர் முடிஞ்சால் அதை இல்லைன்னு நிரூபிக்கட்டும். முதலாவதாக, இவர் யாருக்குமே பிஹெச்டி கொடுக்கவில்லை. ஏன் கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னால், நாங்கள் பிஹெச்டி ஆரம்பிச்சிருக்கோம் ஆரம்பிச்சிருக்கோம்னு கூவி கூவி எல்லாரையும் கூப்பிட்டார். பழைய ஸ்டூடெண்ட்டெல்லாம் கூப்பிட்டு அட்மிஷன்லாம் உள்ளே போட்டார். அட்மிஷன்லாம் போட்டுட்டு யூனிவர்சிட்டி ஃபீஸ்லாம் கட்டி எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அப்போ வந்த மாணவர்களிடத்தில் இவர் பிஹெச்டி கொடுக்கறதுக்கு தனக்கு வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்கார். இந்த டிமாண்டை கொஞ்சம் கூட எதிர்பாராத மாணவர்கள் பல பேர் போயிட்டாங்க. எனக்கு தெரியும், பர்சனலாகவே அவங்கள தெரியும். அந்த மாணவர்கள்லாம் என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் வராததுக்கு காரணமும் அவங்க என்கிட்ட சொன்னது தான், நீங்கள் தப்பிச்சு யூனிவர்சிட்டிக்கு போயிட்டீங்க, நாங்கள் இங்கே போய் சிக்கிட்டோம் இந்த ஆள்கிட்ட அப்படின்னு. வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா இவருக்கு மொய் எழுதணுமா, அப்போ தான் பிஹெச்டி கொடுப்பாராம். இது என்னாச்சு, அந்த கற்பகம் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே பிரச்சனையாகி இவரை யூனிவர்சிட்டியை விட்டு காலி பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சார். உடனே இவர் என்ன என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, யூஜிசி கிராண்ட் கமிஷனுக்கு மொட்டை பெட்டிஷன் போடுறாரு. எப்படி ஆள் பாருங்க, அந்த குற்றவாளி புத்தி அப்படிங்கிறது கரெக்டாக வேலை செய்யும். மொட்டை பெட்டிஷன் போடுறது, பேர் போட்டு பெட்டிஷன் போடுறது இல்லை, மொட்டை பெட்டிஷன் போட்டு யூஜிசி கிராண்ட் கமிஷனுக்கு பல்கலைக்கழகத்துடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணுறதுக்கான சட்டத்துக்கு புறம்பான, அவரால் அவர் வேலை பார்க்கக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு விரோதமாக அந்த இடத்துலையே சம்பளம் வாங்கிட்டு அந்த இடத்தையே குடி கெடுக்கிற வேலையை பார்த்துருக்காரு. இது பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தருக்கு தெரிஞ்ச உடனே அடித்து விரட்டாத குறையா பல்கலைக்கழகத்தை விட்டு விரட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த பல்கலைக்கழகத்துலேயும் அவருக்கு இடம் கிடைக்கல. சாஸ்திராலேருந்து கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு போனவர் கற்பகத்துலேருந்து வேறு எந்த யூனிவர்சிட்டிக்கும் போக முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், துணைவேந்தர் மிகப்பெரிய செல்வாக்குடையவர், மத்தியிலும் மாநிலத்திலும் அரசியல் பின்புலம் வாய்ந்தவர். அவருடைய பல்கலைக்கழகத்தினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்வதற்காக யூஜிசி கிராண்ட் கமிஷனுக்கு மொட்டை பெட்டிஷன் போட்டவர். அந்த மொட்டை பெட்டிஷன் போட்டது இவர் தாங்கிறது தெரிஞ்ச உடனே அடித்து விரட்டாத குறையா யூனிவர்சிட்டியை விட்டு வெளியேற்றிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு கரப்டடான ஒரு ஹேண்டு அப்படின்னு சொன்னால் அது இந்த விமலன். அவர் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறது தான், அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஃபேஸ் பண்ணுவோம், எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுவோம். பட் அவருடைய வண்டவாளத்தில் ஒரு வண்டவாளம் இது, அதை இன்னைக்கு தண்டவாளத்தில் ஏற்றிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இவரால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு கமெண்ட்டில் வந்து போடுங்க, அல்லது பர்சனலாவது எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. நாளைக்கு கோர்ட்டில் இது வரும்போது நம்ம இந்த விஷயத்தையும் நம்ம பேச வேண்டியிருக்கும் எதிர்காலத்தில் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அவரால் பாதிக்கப்பட்ட பழைய மாணவர்கள், என்னுடைய லிங்க்கில் இல்லாதவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃப்ராடுலண்ட் கை இந்த ஆள். இவர் வந்து ஒரு நேர்மையான பேராசிரியரோ நேர்மையான கல்வி அமைப்போ நல்ல பின்னணியோ பாரம்பரியமோ இல்லாத பொய் சொல்லக்கூடிய குற்ற எண்ணமுடைய தனக்கு வாழ்க்கை கொடுத்த பல்கலைக்கழகத்தையே தூக்கி அடிக்க அதை நாசமாக்க முயற்சி செய்த ஒரு மட்டமான நபர் இவர். சாஸ்திரா பல்கலைக்கழகத்திலையும் தூக்கி விட்டாங்க. தூக்கி விட்டுட்டு சாஸ்திரிகள்னு சொல்லி பாலக்காடை சேர்ந்த ஒரு சாஸ்திரிகளை வச்சு அந்த டிபார்ட்மெண்ட்டை ரன் பண்ணாங்க. ஸோ இவர் வேலைக்கு போன இடம் பூரா தகராறு. அந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய தகராறு பண்ணிட்டு அந்த பல்கலைக்கழகத்துடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணுறதுக்கான மொட்டை பெட்டிஷன் போடுற வேலைகள்லாம் ஈடுபட்டு தன்னுடைய தரத்தை தானே தாழ்த்தி கொண்ட ம மனிதர் இருந்தால். ஸோ அப்படிப்பட்டவர் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நான் பேராசிரியர் நான் பேராசிரியர்னு சொல்லிட்டு இருக்கார். எத்தனை பேருக்கு பிஹெச்டி கொடுத்தீங்க கேட்டால் இவர் என்ன சொல்லுவார்னா, அந்த ஆய ஆராய்ச்சிகள் எல்லாமே தகுதி இல்லாத ஆராய்ச்சிகள், அதுக்கு நான் வந்து பட்டம் கொடுக்க முடியாது அப்படின்னு இவர் ஆர்கியூ பண்ணுவார். ஆனால் இவருடைய பிஹெச்டி பட்டம் என்ன லட்சணத்தில் இருக்குன்னா, யூனிவர்சிட்டி அங்கீகாரம் பண்ணிட்டாங்களாம். யூனிவர்சிட்டியுடைய அங்கீகாரம் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அடிப்படை ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஒரு சாப்டராக கொண்டு வந்து பிஹெச்டியில் வைத்த அபத்துவம் இந்த ஆள். ஸோ இவருடைய பிஹெச்டியை பற்றி இவரே பெருமையாக பேசிக்க வேண்டியதான். இவருக்கு யூனிவர்சிட்டியில் இவருக்கும் இவர் கைடுக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அங்கே யூனிவர்சிட்டியில் வந்தவங்களுக்கு ஜோதிடம்னா என்னன்னே தெரியாது. அவங்களாம் சைவ சித்தாந்த துறையில் இருக்கிறவங்க. So inter disciplinary inter disciplinary அப்படிங்கிற அடிப்படையில் இந்த அவார்டை கொடுத்துருக்காங்க. முத முதல்ல ஜோதிடம் சம்மந்தமாக வந்திருக்கு, இவர் வால்மீகி ராமாயணத்தை எடுத்து பண்ணியிருக்காருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே ஒழிய இந்த இந்த தீசிஸை நீங்கள் பப்ளிக்கில் வச்சிங்கன்னா இதை கிழிச்சு எல்லாம் நார் நாராக தொங்க விட்டுருவாங்க மக்கள். ஏன்னா அறிவாளிகள் வெளியில் இருக்காங்க, யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கிறத விட அணி அறிவாளிகள் வெளியில் இருக்கிறவங்களும் நிறைய இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதான் நான் கிழிச்சு தொங்க விட்டேன். அந்த ஆய்வு எப்படிப்பட்ட தரமற்ற ஒரு ஆய்வு, தப்பாக அவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. அதான் இங்கே விஷயம். யூனிவர்சிட்டியை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யூனிவர்சிட்டின்னு இல்லை, ஜனநாயகத்தில் யார் வேணாலும் யாரை வேணாலும் கேள்வி கேட்க முடியும். கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீதியரசர்கள் இருக்கிறார்கள். எனவே நீதி இந்தியாவில் நிலைநாட்டப்படுகிறது, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதனால் பார்க்கலாம். இவர் வந்து பிஹெச்டி, இவர் பேராசிரியர் அப்படின்னு சொல்கிறதுக்கான தகுதியே இல்லாதவர். ஒருவருக்கு கூட பிஹெச்டி பட்டம் பதினோரு ஆண்டு காலம் பன்னிரெண்டு ஆண்டு கால சர்வீஸில் ஒருத்தருக்குமே பிஹெச்டி கொடுத்ததில்லை. அதோடு மட்டும் இல்லை, பேராசிரியராக அவருக்கு வாழ்க்கை கொடுத்த பல்கலைக்கழகத்தினுடைய வாழ்க்கையையே நாசமாக்கக்கூடிய செயல்களை எல்லாம் செய்ய ஈடுபட ஈடுபட்டவராக, அந்த பல்கலைக்கழகத்தையே தரைமட்டமாக்க வேண்டும், அந்த பல்கலைக்கழகத்தையே நாரடிக்க வேண்டும் என்று செயல்பட்ட ஒரு மிக தாழ்ந்த மனிதர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பழைய பிஹெச்டியால் பாதிக்கப்பட்ட, இவரால் பாதிக்கப்பட்ட பிஹெச்டி மாணவர்கள் கமெண்ட்டில் வந்து போடுங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. ஏன்னா நான் எல்லாருக்காகவும் தான் பேசுகிறேன், நான் எனக்காக பேசலை. எனக்கும் அவருக்கு என்ன வாக்கிய தகராறாக இருக்குது. அதனால் இது பொதுநலம் கருதி நான் விழிப்புணர்வுக்காக ஏற்படுத்தக்கூடிய பதிவு. எனவே இவரால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கமெண்ட்டில் வந்து தயவு செஞ்சு போடுங்க, உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.